அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நீண்ட ஆயுளுடன் நோய் நொடி இல்லாமல் எல்லோரும் வாழ அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். சொந்த வீடு வாங்குவதற்கான சக்தி வாய்ந்த துவா. வாடகை வீட்டில் இருப்பவர்களின் வேதனைகள் மற்றும் கனவுகள். வாடகை வீடுகளில் வசிப்பது பலருக்குமான ஒரு தேவையாக இருக்கலாம். ஆனால் அதிலுள்ள மன உளைச்சல், நிறைந்த தன்மை இல்லாத நிலை மற்றும் குடும்பத்தின் எதிர்கால பாதுகாப்பை சுற்றிய குழப்பம் போன்றவை பலரின் உள்ளங்களை பாதிக்கின்றன. வேதனைகள். தனித்தன்மை இன்மை. இந்த வீடு என் வீடு அல்ல என்ற உணர்வு மனதில் ஒரு பாதுகாப்பின்மை உண்டாகிறது. வாடகை உயர்வுகள். வருடா வருடம் வீட்டு வாடகை உயர்வதால் செலவுகள் கட்டுக்குள் வைத்துக்கொள்வது கடினமாகிறது. அனிச்சையான இடமாற்றம். வீட்டின் உரிமையாளர் சொந்த தேவைக்காக வீடு கேட்டுவிட்டால் எப்போது வேண்டுமானாலும் வெளியேற வேண்டிய நிலை உருவாகிறது. பிள்ளைகளின் கல்வி எதிர்காலம். இடமாற்றங்களால் பள்ளி மாறுவது, நண்பர்கள் பிரிவது போன்றவை பிள்ளைகளுக்கு பாதிப்பு அளிக்கலாம். தனிப்பட்ட மாற்றங்கள் செய்ய முடியாமை. வீட்டின் உள்ளமையில் மாற்றம் செய்ய முடியாமை அது சொந்த வீடு அல்ல என்பதை காண்பிக்கும் ஒன்று. கனவுகள். சொந்தமாய் ஒரு கட்டிடம், ஒரு நாள் என் வீட்டின் கதவை திறக்க வேண்டும் என்ற ஆசை பலருக்கு இருக்கிறது. இடம், அமைதி, நிலைத்த தன்மை. சொந்த வீடு என்பதால் மன அமைதி, நிலைத்த தன்மை மற்றும் மனநிறைவு உண்டாகும். பிள்ளைகளுக்கான பாதுகாப்பு. பிள்ளைகளுக்கான எதிர்காலத்தை பாதுகாக்கும் சொத்து. அழகான வீட்டு அமைப்பு, மாடிகள், தோட்டம், மனதில் இருக்கும் கனவு கட்டிடம், சுவர் நிறம், கம்பளங்கள், வாசலின் நிகழாடை, இது எல்லாம் ஒரு நாளாவது நிகழ வேண்டும் என்பது பலரின் கனவு. சொந்த வீடு வாங்குவதற்கான சக்தி வாய்ந்த துவா. சக்தி வாய்ந்த அரபி துவா கடைசியில் வருகிறது. எல்லா வீடியோவும் பாருங்கள். தொழுகை பிரார்த்தனை. எங்கள் இஸ்லாமிய மற்றும் பொதுவான வாழ்வியல் கோணத்தில் நீங்கள் விரும்பினால் துவாக்கள், தொழுகைகள் கூறலாம். கீழே பலருக்கும் ஒரு சக்தி வாய்ந்த துவா. துவா தாய்மொழியில். யா அல்லாஹ், என் குடும்பத்திற்கும் எனக்கும் ஓர் அமைதியான, அருள்மிக்க, பாதுகாப்பான சொந்த வீடாகிய ஒரு நிரந்தர உறைவிடத்தை அளிக்க வேண்டும். உங்களது கிருபையால் நாங்கள் மன அமைதியோடும் இல்லாதவர்களுக்கு உதவக்கூடியவர்களாகவும் வாழ அனுமதி தருவாயாக. என் கனவை நனவாக்கும் வழிகளை திறந்து அருள்வாயாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். மன உறுதி, நீதி, திட்டமிடல். துவா சொந்த வீடு. ஒரு வீட்டை பெறுவதற்கான முதன்மை நம்பிக்கை, தெளிவான திட்டமிடல், நாள்தோறும் முயற்சி, மனதிலிருந்து வரும் பிரார்த்தனை. இங்கே வீடு வாங்குவதற்கான ஒரு சக்தி வாய்ந்த துவா, தொழுகை பிரார்த்தனை, அரபி மற்றும் தமிழ் மற்றும் ஆங்கில மொழிகளில் தரப்பட்டு அதன் அர்த்தமும் விரிவாக விளக்கப்பட்டுள்ளது. வீடு வாங்குவதற்கான சக்தி வாய்ந்த துவா அரபியில்: அல்லாஹும்ம ரிசுக்னி மன்சிலன் தொய்யபன் வஜ்அல்லஹு சகானன் ஆமினன் லி வஜ்அல்லி வபாரிக் லனா ஃபீஹி வஜ்அல்ஹு பாதலன் ஹைரன் மிம்மா நஸ்குனு ஃபீஹி. அர்த்தம் தமிழில்: யா அல்லாஹ், எனக்கு ஒரு நல்ல தூய்மையான வீட்டை அளி. அதை எங்களுக்கும் என் குடும்பத்திற்கும் ஒரு பாதுகாப்பான உறைவிடமாக மாற்றி அருள்வாயாக. அந்த வீட்டில் நமக்கு சமாதானம் மற்றும் ஆசீர்வாதம் தாருங்கள். நாங்கள் இப்போது வாசிக்கும் இடத்தை விட நல்லதாக அதை மாற்றி அருள்வாயாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த துவா எப்போது படிக்கலாம்? தினமும் ஃபஜர் தொழுகைக்கு பிறகு, வீட்டு சம்பந்தமான முயற்சிகள் செய்யும் முன், நிலம் பார்ப்பதற்கும் கடன் திட்டமிடுவதற்கும் முன், துன்பமான நேரத்தில் மன உறுதியுடன். குறிப்புகள்: மனதார விரும்பி தவக்கல் நம்பிக்கை வைத்து கூற வேண்டும். ஹலால் வழியில் வருமானம் தேடுவதும் முயற்சி செய்தாலும் அவசியம். தினசரி இந்த துவாவை திரும்ப திரும்ப மனதிலே வாயிலே கூறுங்கள். ஆமீன். எல்லாம் இன்ஷா அல்லாஹ் துவா நிறைவேறும். துவா முடிந்தது. இன்னொரு துவாவில் சந்திக்கலாம். இந்த துவா எல்லோருக்கும் பகிருங்கள், அவர்கள் தேவை நிறைவேறும். தொடர்ந்து பாருங்கள். என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.